கடவுளுடைய புண்ணியத்தினால நான் வந்து நான் நம்புற ஜீசஸ் கிரைஸ்ட் வந்து எங்களை காப்பாத்திருக்காரு இந்த இவ்வளோ பெரிய விஷயத்துல. ஆஹ் இதுல வந்து எனக்கு வந்து உறுதுணையா வந்து ஆஹ் சித்தப்பா சித்தி எல்லாம் வந்து ப்ளஸ் வந்து போலீஸ், கலெக்டரு, அவங்க நீதித்துறை, கலெக்டரு, அப்புறம் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட், இதை இந்த ரிப்போர்ட்டை வச்சு நீதித்துறை வந்து ஒரு நல்ல முடிவுக்கு வந்து ஆஹ் இப்போ ஆர்டர் வந்து வெளியே வந்திருக்கு. எனக்கு வந்து பெயில் கிராண்ட் ஆகி அவங்க அவங்க மேலதான் மிஸ்டேக்கு. அவங்க வந்து அந்த மெட்டில்டான்ற டீச்சர் வந்து ஆஹ் அவங்களோட தூண்டுதலின் பேர்ல இன்னும் ரெண்டு பேர் டீச்சர்ஸ் வந்து எஃப்ஐஆர் போட்டதை வந்து போட்டதா போட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஐசி கமிட்டி, இன்டர்னல் கமிட்டின்னு வந்து இவங்களா வந்து ஃப்ராடுலண்டா வந்து ஐசி கமிட்டிக்கு உண்டான டெபனிஷனே இல்லாம அவங்க வந்து ஒரு கமிட்டியை ரெடி பண்ணியிருக்காங்க, மூணு லாயரை வச்சு. ஆஹ் அப்புறம் மீதி எல்லாம் இவங்களா வந்து பண்ணி அதுல வந்து லாயர்லாம் சேர்ந்து இது பண்ணியிருக்காங்க அது பண்ணியிருக்காங்கன்னு இவங்களா வந்து ஏத்தி அதை வந்து கோர்ட்டுக்கு வந்து கோர்ட்டை மிஸ்கைட் பண்ணி அனுப்பியிருக்காங்க. அதையும் வந்து ஆர்டர்ல சொல்லியிருக்காங்க. இதுக்கு இடையில வந்து சிவில் கேஸ்ல என்ன மோட்டிவ்னா, சிவில் கேஸ்ல வந்து ஆஹ் பணத்தை வந்து ஆஹ் கையாடல் பண்ணியிருக்காங்க அவங்க பீரியட்ல. எங்க அப்பா வந்து முன்னாடி கரஸ்பாண்ட், அவங்க வந்து பணம் கையாடல் பண்ணி அது இன்கம் டேக்ஸ்ல வந்து பேங்க் அக்கௌண்ட்லாம் இப்போ ஸ்கூலுக்கு வந்து ஃப்ரீஸ் ஆயிருக்கு. அவங்க பீரியட்ல உள்ளதுக்கு இப்போ ஃப்ரீஸ் ஆயிருக்கு. அது ஒண்ணு. அப்புறம் வந்து ஸ்கூல் சொசைட்டியோட பணத்தை எடுத்து சொந்த நபர்கள் அவங்கவுங்க பேர்ல, எங்க அப்பா, அவங்க அண்ணன், அவங்க அக்கா பேர்ல வந்து அவங்க லேண்ட் வாங்கியிருக்காங்க சொசைட்டியோட பணத்தை எடுத்து. இந்த மாதிரி காரியங்கள்லாம் அவங்க செஞ்சு அதுக்கு வந்து இன்கம் டேக்ஸ் இதுக்கெல்லாம் நான் நோட்டீஸ் விட்டது வந்து என் மேல உள்ள மோட்டிவ். அதுக்கு வந்து இந்த மூணு பேரை தூண்டுதல் பண்ணி அவங்களை தொந்தரவு கொடுக்க வச்சாங்க. தொந்தரவு கொடுக்க வச்சு தொந்தரவின் உச்சகட்டமா போய் போலீஸுக்காரங்கிட்ட இந்த மாதிரி வந்து பாலியல் கேஸை வந்து பதிய வச்சிருக்காங்க. போஷ் சட்டத்தை தவறா உபயோகிச்சிருக்காங்க. ஆர்டரை வந்து ஏற்கனவே வந்து ஜட்ஜி ஏற்கனவே முந்தின ஆர்டர்ல செக்ஷன் ஃபோர்டீனை பத்தியும் இதுல வந்து இதனால பனிஷ்மெண்ட் ஆகும் அவங்களுக்குன்றதையும் கொடுத்துருக்காரு.